அனைவருக்கும் வணக்கம். தவெக சார்பில் தேர்தல் ஆணையத்திடம் ஐந்து சின்னங்கள் கேட்டு விண்ணப்பிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் வரை விஜய் அவர்கள் முடங்கிவிட்டார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு அவர் வெளியே வரவில்லை, மக்களை சந்திக்கவில்லை, இருபது லட்சம் ரூபாய் பணமும் தரவில்லை என்று கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டார். அதன் பிறகு விஜய் மாதம் ஐயாயிரம் ரூபாய் அந்த குடும்பத்திற்கு கொடுத்து தத்தெடுத்துக் கொள்வதாக அறிவித்தது. அதையும் பலர் மாற்றி இரு இருபது லட்சம் என்பது மாதம் ஐயாயிரம் ரூபாய் தருவதுதான் என்று தவறான தகவலை பரப்பினார்கள். ஆனால் அந்த தகவலே தவறு என்ற வகையில் அமைதியாக இருந்த விஜய் நேரடியாக பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வங்கிக் கணக்கில் இருபது லட்சம் ரூபாய் வர வைத்தார். அதுகூட வெளிப்படையாக அறிவிக்கவும் இல்லை, அவர்களுக்கு முன்கூட்டியே தகவலும் தெரிவிக்கவில்லை. மாறாக தங்களுடைய செல்போனில் எஸ்எம்எஸ் வந்ததை பார்த்துத்தான் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் தங்களுக்கு இருபது லட்ச ரூபாய் வந்தது என்று ஊடக பேட்டியிலே சொன்னார்கள். இதுதான் ஒருவர் அமைதியாக இருக்கிறார் என்றால் அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு செயலானது இருக்கிறது என்பதை இங்குள்ளவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதேபோல் கரூருக்கு செல்வதில் விஜய்க்கு பிரச்சனை ஏற்பட்டதால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நீங்கள் சென்னை வருகிறீர்களா என்று அவரிடம் சம்மதம் கேட்கப்பட்டது. இந்த சம்மதம் அவர்கள் தந்த பிறகு அழைத்துச் சென்றார்கள். இந்த பிரச்சனை என்பது விஜய்க்கும் பாதிக்கப்பட்ட இரு குடும்பங்க குடும்பங்களுக்கும் இடையே உள்ள பிரச்சனை மட்டுமே தவிர இதில் மற்றவர்கள் கருத்து சொல்வது என்பது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரானதாக அமையுமே தவிர விஜய்க்கு எதிராக அமையாது என்பதை புரிந்து கொள்வதில்லை. ஆனால் திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். விஜய் ஓடி போய்விட்டார் என்றும், விஜய் அரசியல் ஒதுங்கி விடுவார் என்றும், விஜய்க்கு அரசியல் தெரியாது, எழுதி கொடுப்பதை மட்டுமே பேசுவார், அவர் தற்பொழுது எங்கே இருக்கிறார் என்று தெரியவில்லை என்றெல்லாம் விமர்சனம் செய்யப்பட்டார். ஆம், ஒரு அமைதியாக இருந்தால் அதற்கு பின்பு மீண்டும் ஒரு செயல் வேகம் எடுக்கும் என்பதை நிரூபிக்கும் வகையில் விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் ஐந்து சின்னங்களை கேட்பதாக தற்பொழுது முடிவு செய்துள்ளார். அதாவது இந்த தேர்தலுக்கு முன்பாக நவம்பர் பதினோராம் தேதியிலிருந்து கட்சிகள் அல்லது புதிதாக தொடங்கப்பட்ட கட்சிகள் சின்னங்களை கேட்கலாம் என்பதற்காக நூற்றி எண்பத்தி நாலு பொது சின்னங்களை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அந்த பட்டியலை கேட்டு தவெக கட்சி வாங்கியுள்ளனர். அந்த பட்டியலிலிருந்து ஐந்து சின்னங்கள் முதல் பத்து சின்னங்கள் வரை தேர்வு செய்யலாம். குறைந்தது ஐந்து சின்னங்கள் தேர்வு செய்ய வேண்டும். இந்த அடிப்படையில் விஜய் அவர்களும் ஐந்து சின்னங்களை தேர்வு செய்துள்ளதாக அந்த சின்னங்களையும் குறி தெரிவித்துள்ளனர். குறிப்பாக இந்த சின்னங்கள் என்னவென்றால் கப்பல், கிரிக்கெட் பேட், ஆட்டோ, தொப்பி, உலக உருண்டை, அகல் விளக்கு போன்றவையாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த சின்னங்கள் என்பது பார்த்த உடனேயே மக்களுக்கு புரிய வேண்டும், சென்றடைய வேண்டும். இளைஞர்களும் மற்றும் பெண்களும் எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த ஐந்து சின்னங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வந்துள்ளன. இந்த சின்னங்களை முறைப்படி நவம்பர் பதினோராம் தேதியே தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பிக்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். விஜயின் அரசியல் துவக்கம் என்பது ஒரு புயல் வேகத்திலேயே துவங்கியது. குறிப்பாக விக்கிரவாண்டியில் மாநாடு மிக பிரம்மாண்டமான முறையில் நடத்தப்பட்டு வெற்றியடைந்தது. அதன் பிறகு மதுரையிலேயே மிகப்பெரிய மாநாட்டை நடத்தி காட்டினார். அதன் பின்னர் தான் ரோடு ஷோ நடத்துவது, மக்களை சந்திப்பது என்று முடிவெடுத்து திருச்சி, அரியலூர், அதன் பிறகு திருவாரூர், நாகப்பட்டினம், அடுத்தது நாமக்கல், கரூர் என்று அருகருகே உள்ள இரண்டு இரண்டு மாவட்டங்கள் தேர்வு செய்து அவர் வந்த பிரச்சாரமே புயலாக வந்தது தான் உண்மை. அந்த அளவுக்கு மக்கள் கூட்டமானது அவருக்கு கூடியது. ஆனால் கரூரில் மட்டுமே எதிர்பாராத மிகப்பெரிய துயரம் நிகழ்ந்து விட்டது. கரூரில் மட்டும் ஏன் நிகழ வேண்டும் என்று விஜய் அவர்கள் கேள்வி கேட்டார். அந்த கேள்விதான் ஒரு உண்மையான கேள்வி. எங்கும் நடக்காதது இங்கே நடந்தது. அந்த துயரச் சம்பவத்துக்கு பிறகு ஒரு அமைதியானது நிலவிதான் ஆகும். அப்படி அமைதியாக இருப்பது மீண்டும் புயலாக வருவதற்கு ஒரு முன் உதாரணமா, அதற்காக தயாராகி கொண்டிருக்கிறாரா என்ற நிரூபிக்கும் வகையில்தான் நான் அரசியலை விட்டு ஒதுங்கவில்லை, அரசியலில் ஈடுபடுவேன், மீண்டும் தீவிரமாக வருவேன் என்பதை உணர்த்தும் வகையில்தான் விஜய் அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் ஐந்து சின்னங்களை அவர் தேர்வு செய்து சமர்ப்பிக்க உள்ளார் என்ற செய்தியானது தற்போது வெளியாகியுள்ளது.